மாப்பிள்ளை பாருங்க.
நல்லா பாருங்க. கையை என்ன மரியாதை கேட்டு.
சமையல்காரரு. இது என்ன சமையல் மாப்பிள்ளை? இதுக்கு பேர் என்ன? செட்டிநாடு சமையலா? செட்டிநாடு சமையல். ஓகே. நீங்கள் களபத்தை சேர்ந்த ஷேக் முகமது சமையல்காரர், ஸ்பெஷல் சமையல்காரர். அதெல்லாம் போட்டுருவோம் மாப்பிள்ளை உங்களை. உங்கள் சமையல் சூப்பரான சமையல்ல. கோழி பொரியல். இது என்னத்துக்குமா இது பண்ணுறீங்க? இது என்ன வைக்கிறதுக்கு? இது கத்தரிக்காய் சம்பல்.
சிக்கன் 65 போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. மட்டன் என்னது? மட்டன் குழம்பு.